அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல துர்கா எப்படி சந்திரமுகியாக மாறுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு சந்திரமுகி படத்தில் ஒரு வசனம் வரும். அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு தான் தான் தலைமை என்று சொல்லி கொண்டிருந்தார். அதுவும் ஒற்றை தலைமை தான் தான் என்று சொல்லி கொண்டிருந்தார். இப்போ அந்த அதிமுக, அதாவது திராவிட கட்சியினுடைய ஒரு தலைமை தான் தான் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெல்ல மெல்ல பாஜகவினுடைய தமிழ்நாட்டினுடைய முகமாகவே மாறிவிட்டார் அப்படித்தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, சமீபத்தில் இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜூலை ஏழாம் தேதி அன்று. ஏழாம் தேதி அன்று ஆரம்பித்த இந்த சுற்றுப்பயணம் ஏழரையில தான் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பதிவுகள் பதிவிட்டு கொண்டிருக்கிறாங்க நெட்டிசன்கள். இப்படி இருக்கக்கூடிய வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சுற்றுப்பயணத்தில் அதிமுகவினுடைய சாதனைகளை விளக்கி பேசினாரோ பேசலையோ, ஆனால் பாஜகவினுடைய பெருமைகளை, பாஜகவினுடைய கொள்கைகளை, பாஜகவினுடைய கோட்பாடுகளை இடம் தவறாம சுற்றுப்பயணத்திற்கு செல்லக்கூடிய அனைத்து இடங்கள்லையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து பேசி வந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய வழியில முழு பாஜக நபராக மாறிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிம்மதியாக இருக்கிறாரா என்று கேட்டோமேயானால், தினம்தோறும் ஏதேனும் ஒரு பிரச்சனை, மிக முக்கிய பிரச்சனைன்னு சொல்லணும் அப்படின்னா என்டிஏ கூட்டணிக்கு தலைமை யார் அப்படின்னு சொல்லிட்டு முதல் கேள்வி எழுந்தது ஆரம்பத்தில் அந்த கூட்டணி அறிவிக்கப்பட்ட பொழுது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாங்க அந்த கூட்டணிக்கு வந்து தலைமைன்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகை தந்த பொழுது அந்த அறிவிப்பை வெளியிட்டு போனாங்க. அதே போல முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது ஆரம்பத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதற்கு பின்பு பல்வேறு பிரச்சனைகள் வந்தன. என்ன பிரச்சனை வந்துச்சு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துச்சு. எங்கிருந்து இந்த பிரச்சனை வந்துச்சு? உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு ஒரு பிரத்யேக பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் என்ன சொன்னார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் உறுதியா என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையும், அந்த கூட்டணி ஆட்சியில உறுதியா பாஜக அங்கம் வகிக்கும்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் பல்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. ஏங்க, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்லி சொன்னாருங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்லலைங்க. நீங்க கமா இந்த இடத்துல போடணும், இந்த இடத்துல புல் ஸ்டாப் வைக்கணும், நீங்க தெரியாம பேசாதீங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் பல்வேறு விளக்கம் கொடுத்தாங்க. இப்ப நமக்கு கூட ஒரு சில சந்தேகம் இருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் பத்து மாசம் இருக்கு, உறுதியா இன்னும் பத்து மாசம் இருக்கு. அப்படி பத்து மாதம் இருக்கும் பொழுது அவசர அவசரமாக எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு சுற்றுப்பயணத்தை அறிவிச்சார்னு சொல்லிட்டு நமக்குமே ஒரு கேள்வி எழ தோன்றியது இல்லைங்களா? இது பற்றி நம்ம எடப்பாடி பழனிசாமி தரப்பினர்கிட்ட விசாரித்த பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க முதலமைச்சர் வேட்பாளரே நம்ம தானா இல்லையா அப்படின்றத இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்டிஏ கூட்டணி ஆட்சியை பிடித்த பின்பு உறுதியாக அதிமுகவை சேர்ந்த ஒருவர் தான் வந்து முதலமைச்சராக இருப்பாருன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கூட நம்ம பேரை சொல்ல மாட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சராக இருப்பாருன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஆகையினால இப்படி ஒரு சுற்றுப்பயணத்தை நம்ம ஆரம்பிச்சு அந்த நம்ம போகக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நம்ம போகக்கூடிய சுற்றுப்பயணத்துக்கு உறுதியா பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுகோள் வச்சோம் அப்படின்னா அவங்களும் வந்து கலந்துக்கிடுவாங்க. அப்போ அவங்கள நம்ம பக்கத்தில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன சொல்ல போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக அதிமுக ஆட்சி தான் அமையும்னு சொல்லிட்டு பாஜக காரங்களை வச்சுக்கிட்டே நம்ம பேச போகிறோம். தனி பெரும்பான்மை தனித்து தான் ஆட்சி அமைக்க போகிறோம் என்கின்ற விஷயத்தையும் நம்ம அங்கனக்குள்ளே பேசிடணும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக முதலமைச்சராக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களாகிய நான் நான் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், ஆட்சி அமைஞ்சா நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு அந்த கருத்தையும் நம்ம பதிய வச்சிடணும்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி அவசர அவசரமாக ஒரு சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. இன்னும் ஒருபடி மேலே போய் இன்னொரு தகவலுமே கூட கூடுதலாக சொல்கிறாங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஏழாம் தேதி அன்று வந்து தமிழகத்திற்கு வருவதாக ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. அப்போ அவர் வரும்பொழுது நம்ம வந்து அவரை போய் எக்காரணம் கொண்டு பார்த்துடக்கூடாது, பார்த்தோம் அப்படின்னா அவர் ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து நமக்கு வந்து விதிக்கக்கூடும். ஆகையினால அந்த சந்திப்பை தவிர்க்கணும். அதற்கு இப்படி ஒரு சுற்றுப்பயணம்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம் அப்படின்னா அவரை சந்திக்கிறதையும் தவிர்த்தரலாம், நம்ம தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றதையும் உறுதிப்படுத்திடலாம், இந்த கூட்டணிக்கு தலைமை நம்ம தான் அப்படின்றதையும் உறுதிப்படுத்தி நம்ம தேர்தல் களத்திற்கு போயிடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைச்சு இப்படி போனார். ஆனால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வர இருந்த அந்த ப்ரோக்ராமையே கேன்சல் பண்ணார். என்னங்க திடீர்னு இப்படி கேன்சல் பண்ணிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை இல்லைன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாரான்னு சொல்லிட்டு பல பேர் கூட அந்த கேள்வியை முன் வச்சாங்க. இப்போ அவர் டெல்லியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஒரு கோல் போட்டிருக்கிறாரு ஒரு கோல் போட்டிருக்கிறாரு. அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிலைகுலந்து போயிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றைய தினம் ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு பிரத்யேக பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதில் மீண்டும் அதே கருத்தை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இங்கே என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அமையும், அந்த ஆட்சியில் உறுதியாக பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்றைய தினம் அந்த ஆங்கில பத்திரிகை கொடுத்த பேட்டியிலையும் சொல்லியிருக்கிறாரு. அவர் அப்பொழுது கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தான் முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கருத்தையும் சொல்லலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கூட்டணியில் தொடரலாமா இல்லை இந்த கூட்டணியை விட்டு வெளியேறிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு இரண்டு எண்ண ஓட்டம் உறுதியாக எடப்பாடி பழனிசாமி அவருடைய மனதில் ஓடும். ஆனால் என்ன அப்படின்னா முடிவு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்க முடியாது, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பாஜகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் தான் எடுக்க முடியும். அப்படி ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடியாப்ப சிக்கல்ல மாட்டிருக்கிறாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய குடுமி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடத்துல நல்லா வசமா சிக்கியிருக்கு. அதுல இருந்து அவர் தப்பிக்கவே முடியாது. என்ன அப்படின்னா இரட்டை இலை வழக்கு இன்னும் உயிரோட்டத்தோடு இன்னும் தேர்தல் ஆணையத்தில் விசாரணையில இருக்கிறது. எப்படியாவது இந்த இரட்டை இலை வழக்கை நம்ம விசாரணை பண்ணி முடிச்சிடணும், நம்ம தான் அதிமுகவிற்கு தலைமை என்பதை உறுதிப்படுத்திடணும், அதற்கு பின்பு இந்த கூட்டணியை விட்டு நம்ம வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கா பிளானோட தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பாகவே இந்த கூட்டணியை வந்து உறுதி செஞ்சார். ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த கூட்டணியை உறுதிப்படுத்திட்டோம் அப்படின்னா ஆறு மாதத்திற்குள்ளாக இந்த இரட்டை இலை வழக்கை விசாரணை பண்ணி முடிக்க சொல்லி கட்சிக்கு நம்ம தான் தலைமைன்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை வாங்கி ஒற்றை தலைமையாக வந்து விட்ட பின்பு பாஜகவை நட்டாத்தில் விட்டுட்டு போயிடணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைச்சாரு. ஆனால் பாஜக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போதான் வசமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மகிட்ட வந்து சிக்கியிருக்கிறாரு, அவருடைய குடுமி நம்ம கையில் இருக்கு, இந்த இரட்டை இலை வழக்கை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சீட் பேரம், அதாவது தொகுதிகள் வாங்கக்கூடிய அந்த தொகுதி பங்கீடு இருக்கு இல்லைங்களா, அந்த தொகுதி பங்கீடுல அதிகமான இடங்களை நம்ம வந்து கேட்டு பெற்றுடணும். ஏறக்குறைய ஐம்பது தொகுதிகளாவது நம்ம கேட்டு பெறணும். அந்த ஐம்பது தொகுதிகளும் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாக இருக்கணும். அந்த ஐம்பது தொகுதிகளும் அதிமுக பலமாக இருக்கக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளை தேர்ந்தெடுத்து நம்ம அங்கே போட்டியிட்டு ஏறக்குறைய ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளில் நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களை நம்ம வெற்றி பெற வைத்து விட வேண்டும் என்கின்ற இலக்கில் தான் பாஜக பயணம் பண்ணிட்டு இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறினார் அப்படின்னா இரட்டை இலை வழக்கு எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். உண்மையிலேயே நீதியின் அடிப்படையில், தர்மத்தின் அடிப்படையில், கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு அந்த விசாரணை நடந்தாலே இரட்டை தலைமை என்கின்ற நிலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரை வரும். அதைத்தான் தேர்தல் ஆணையமும் இறுதி முடிவாக அறிவிக்க வேண்டும். போதா குறைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டிலிருந்து வெளியேறாரு அப்படின்னா பாஜகவினுடைய முகம் உக்கிரமாகும். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்ப எப்படி வேண்டுமானாலும் இந்த இரட்டை இலை வழக்கானது செல்லக்கூடும் என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருடனுக்கு தேள் கடித்தது போல அமைதியா வேறு வழியின்றி இன்றைக்கு பாஜக அடிக்கக்கூடிய அடிகளை பூரா வலிக்காதது போல அமைதியா கடந்து போயிட்டு இருக்கிறாரு. மறுபக்கம் மெல்ல மெல்ல அதிமுக கரைந்து கொண்டிருக்கிறது அப்படிதான் சொல்லணும். பல பேர் அதிமுக விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க, வெவ்வேறு கட்சிகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், நல்ல ஒரு தலைமை இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி தேர்தல் களத்திற்கு போனோம் அப்படின்னா தோல்வியின் முகமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி நம்மளுடைய கட்சிக்கு வெற்றியை தேடி தருவார் அப்படின்ற கேள்வி ஒவ்வொரு அதிமுக தொண்டருடைய மனதிலையும் இருக்கத்தான் செய்கிறது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுவதுமாக ஒரு பாஜகவினுடைய முகமாகவே மாறி இருக்கிறாரு. அதிமுகவினுடைய தலைமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை, அபகரித்து வைத்திருந்தாலும் கூட அதிமுகவினுடைய தலைமை தற்காலிகமாக அவர் தானே. அப்படி ஒரு திராவிட கட்சியினுடைய தலைவராக அவர் இல்லை. மொத்தமாக பாஜகவினுடைய அடுத்த வெர்ஷனாக அடுத்த வெர்ஷனாக முழுவதுமாக சந்திரமுகியாக மாறிய, முழுவதுமாக பாஜகவினுடைய நிர்வாகியாகவே மாறி பாஜகவுடைய கொள்கை கோட்பாடுகளை செல்லும் இடமெல்லாம் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு அவர் சொன்ன காரணம் என்ன, அதான் நம்ம கேட்கிறோம். பாஜகவுடனான கூட்டணி தொடர வேண்டும் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவுடைய பி டீம், ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவோட சேர்ந்து அதிமுகவை அழிக்க போறாருன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பொருளையை கிளப்பி விட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்ன வேலைகள் பார்த்தாரு. இன்னைக்கு அதே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு என்று வரும்பொழுது முதல் ஆளாக தன்னுடைய எதிர்ப்பு குரலை பதிவு பண்றாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பினரை சேர்ந்தவங்க முருகன் மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டாங்க. அங்கே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் இழிவுபடுத்துவது போல ஒரு காணொலி வந்து அங்கே ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இவங்க அமைதியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த தகவல் தெரிந்த உடனே கண்டனத்தை பதிவு பண்றாரு.
கூட்டணியில் இருக்கிறோம் இல்லை, நம்மளுடைய தலைவர்களுக்கு ஒரு இழிவு ஏற்படுத்தக்கூடிய செயலை யார் செஞ்சாலும் உடனடியாக கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். அதுதான் அந்த கட்சியினுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்களுக்கு அழகு. அப்படி திராவிட இயக்கத்தினுடைய பாரம்பரியத்தில் வந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த இடத்துலையும் அதிமுகவினுடைய கொள்கைகளையோ கோட்பாடுகளையோ விட்டு கொடுத்து சென்றதில்லை, இனிமேலும் விட்டு கொடுத்து செல்ல போவதில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்கின்ற சுயநலவாதி தன்னுடைய பதவி ஆசைக்காக, தன்னுடைய அதிகாரம், தனக்கு அதிகாரம் வேண்டும் என்கின்ற காரணத்தினால அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொண்டிருக்கிறார். விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத ஒரு அதிமுக உருவாகும், மிகப்பெரிய புரட்சி வெடிக்கும். அந்த புரட்சி ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்றுபடுவோம், ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கிடுவோம். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.